அனைவருக்கும் அன்பான இனிய காலை வணக்கம். நம்ம வீட்டில் என்ன வேலை நடக்குது பாருங்கள். ஏழாவது மாதம் சாப்பாடு கொடுக்குறாங்க. ஏழு வகையான கட்டு சோறு பாருங்கள். பெரியவங்க எல்லோரும் வாழ்த்துங்க. நல்லபடியாக ஒரு ஆம்பளை பையனை பெற்று எடுக்கணும். சமயபுரத்து மாரியம்மா துணை இருக்கணும். மருவத்தூர் அம்மா. அம்மா சீமந்த வேலை ரெடி பண்ணி நிற்கிறாங்க. ஏழாவது மாதம் சீமந்தம். வளையல். வர உறவினர்களுக்கு கொடுக்கறதுக்கு இந்த பாக்ஸு.
ஹாய், என் மகளுக்கு ஏழாம் மாதம். என் மகன்.